அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான கேசரி குங்குமப்பூ சேர்த்து ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கரூர் நெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கரூர் நெய் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். முந்திரியோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக திராட்சை சேர்த்து வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் போட்டுருங்க. நல்லா முந்திரியும் திராட்சையும் வறுபட்டு வந்துடுச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. இந்த நெய்யிலேயே ரவை நல்லா வறுபட்டு வரணும். நல்லா ஃப்ளேவராக இருக்கும் வறுக்கிறப்ப, அந்த அளவுக்கு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போது ரவை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. 1 கப் ரவைனா அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் கேசரி. நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு குங்குமப்பூவை ஹாட்டான மில்கில் நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன். குங்குமப்பூ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பாலை சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதால கேசரி அரோமா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட ஃபுட் கலர் தேவையில்லை. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஸ்வீட் செய்யணுன்னா கேசரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்த்து செய்கிறதால எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போது கேசரியோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகி வரணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். மஸ்ட் ட்ரை ரெசிபினே சொல்லலாம் இந்த கேசரி, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா லைட்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த அளவுக்கு கேசரி இருந்தால் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்வீட் சாப்பிடணுன்னு தோணும்போது இந்த கேசரி ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாமே இது மேலே சேர்த்துக்கலாம். அது கூடவே 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கேசரி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரொம்பவும் பர்ஃபெக்டான கேசரி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.